ஹலோ காய்ஸ், நான் தான் உங்கள் ஆர்ஜி. இன்றைக்கி நம்ம சிறகடிக்க ஆசை சீரியலோட அப்கமிங் எபிசோட பார்க்கலாம் காய்ஸ். இங்கே வந்து ஸ்ருதி பண்ண காரியத்தினால அண்ணாமலை பாதிக்கப்பட்டதுன்னு நினச்சி வீட்டில் இருக்க எல்லாருமே வந்து ஸ்ருதி மேலே பயங்கர கோபத்தில் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ரவி வந்து பயங்கர டென்ஷனில் இருக்கார். இந்த மாதிரி தேவையில்லாத வேலைகளெல்லாம் பண்ணி ஸ்ருதி நம்மளோட நிம்மதியும் கெடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் வந்து டென்ஷனில் இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து அடுத்த நாள் காலையில் இந்த மாதிரி வந்து முத்து வந்து வண்டிக்கு கிளம்புறதுக்காக ரெடியாகி கிளம்புற நேரத்தில் ஸ்ருதி வந்து ஒரு கட்டு நிறைய பணத்தை எடுத்து கொண்டு வந்து இந்தாங்க இதை எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்கிட்ட சொல்லிட்டு அந்த டேபிளில் வைக்கிறாங்க. உடனே முத்து கேட்குறாரு, இது என்ன பணம் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு வந்து ஸ்ருதி சொல்கிறாங்க, இந்த மாதிரி நான் தப்பு செஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் நீங்கள் இவ்வளோ செலவு பண்ணீங்கன்னு இவ்வளோ பேச்சு பேசுறீங்க, இந்தாங்க நீங்கள் செலவு பண்ண மொத்த பணமும் இங்கேயே இருக்குது, எடுத்துக்கங்க, இதுக்கு மேலே இந்த தப்பை பற்றி பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஸ்ருதி சொல்கிறாங்க. இதை கேட்டவொடனே முத்துக்கு பயங்கரமாக கோபம் வருது. உடனே வந்து என்ன என்னை பார்த்தா என்ன பிச்சை போடுற மாதிரி இருக்கா உனக்கு, என் அப்பாவுக்கு என்ன செலவு பண்ணணும் என்ன செய்யணும்னு எனக்கு தெரியும், நீ யார் அதுக்கு பணம் கொடுக்கறதுக்கு, உன் பணத்தை முறை கட்டுறதுக்கு இதுதான் இடம்னு நினச்சியா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக சத்தம் போடுறாரு. இதை கேட்டோன்னே வீட்டில் இருக்க எல்லாருமே ஓடி வராங்க. உடனே வந்து ரவி வந்து என்ன என்ன ஸ்ருதி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இல்லை நேற்று என்னால் எல்லாரும் திட்டினீங்கல்ல, இந்த மாதிரி நான் அதுக்கு பணத்தை கொடுத்தா முத்து வாங்காமல் என்கிட்ட சத்தம் போடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதி சொல்கிறாங்க. உடனே இதை கேட்டோன்னே ரவியும் வந்து ஏன் ஸ்ருதி இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க, இந்த மாதிரி இந்த பிரச்சனை நேற்றே முடிஞ்சு போச்சு, நீ தேவையில்லாமல் மறுபடியும் இந்த பணத்தை திருப்பி கொடுத்து இப்போ மறுபடியும் வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கியா, நீ தயவு செஞ்சு உள்ளே போ அப்படின்னு சொல்லிட்டு ரவி வந்து இந்த மாதிரி ஸ்ருதியை உள்ளே போக சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த பக்கம் முத்து வந்து ரொம்ப டென்ஷனோட அவரோட வேலைக்கு கிளம்புறாங்க. இன்னொரு பக்கம் வந்து மீனாவும் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி வந்து ஸ்ருதி தெரிஞ்சு இந்த தப்பை பண்ணலை, தெரியாமல் பண்ணிட்டாங்க, ஆனால் திருப்பி திருப்பி அந்த தப்பை சரி பண்ணுறதுக்காக இந்த மாதிரி பணத்தெல்லாம் கொடுத்து மறுபடியும் பிரச்சனைக்குள்ளே போயிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் யோசிக்கிறாங்க. ஆனால் இன்னொரு பக்கம் வந்து வந்து விஜயாக்கு வர பயங்கர டென்ஷன். இந்த இந்த மொத்த பிரச்சனைக்கும் காரணமும் எனக்கு தெரிஞ்சு வந்து முத்து மீனாவும் தான், இவங்க பண்ணுற வேலையினால தான் இந்த வீடே சரியில்லை, இவங்க எப்போவுமே வந்து எல்லா பிரச்சனையும் தூண்டி விட்டுட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜயா ஒரு பக்கம் வந்து மீனாவை போட்டு பயங்கரமாக கொடுமைப்படுத்துறாங்க. ஆனால் அதை எதையுமே பெருசாக எடுத்துக்காம மீனா வந்து அவங்க வேலையை அவங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இன்னொரு பக்கம் ரூமில் போன ரவியும் ஸ்ருதியும் பயங்கரமாக சண்டை போட்டுக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து ரவி வந்து பயங்கரமாக ஸ்ருதியை திட்டினதுனால நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட அம்மா அப்பா வீட்டுக்கே வந்து ஸ்ருதி கிளம்புறாங்க. அங்கே போயிட்டு இந்த மாதிரி வந்து ரொம்ப நேரமாக அமைதியாக அழுதுகிட்டே இருக்கா. அதை பார்த்துட்டு அவங்க அம்மா அப்பா சரி கொஞ்ச நேரம் ஆகட்டு, அவங்க ரிலாக்ஸ்ட் ஆனதுக்கப்புறம் என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா அப்பா இந்த மாதிரி வந்து ஸ்ருதி ரிலாக்ஸ் ஆனதுக்கப்புறம் என்னம்மா பிரச்சனை அங்கே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு வந்து ஸ்ருதி சொல்கிறாங்க, இந்த மாதிரிலாம் பிரச்சனை நடந்துருச்சுமா, நான் தெரியாம தான் பண்ணேன், நான் அதுக்காக என்ன திட்டுறாங்க அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா அப்பாட்ட சொல்கிறாங்க. உடனே அவங்களும் இதெல்லாம் பெரிய விஷயமே இல்லைம்மா, இதுக்காக நீ எதுக்காக டென்ஷன் ஆகுற, அதெல்லாம் சரியாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஸ்ருதி கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் இந்த பிரச்சனைனால ரவிக்கு வந்து பயங்கரமாக டென்ஷன் ஆகுது. சரி வேறு வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவரும் வந்து வேலைக்கு கிளம்புறாரு. இன்னொரு பக்கம் ரோகிணியுமே இந்த எந்த பிரச்சனையுமே கண்டுக்காம அவங்க ஒரு பயங்கரமான டென்ஷனில் உட்காந்துருக்காங்க. ஏன்னா அவங்க ஏற்கனவே நிறைய பிரச்சனைகள் அடைக்கிறதுக்காக சுற்றி சுற்றி நிறைய இடங்கள்ல கடன் வாங்கினது, அது வந்து இப்போ கடன்காரங்களுக்குலாம் சரியாக பணம் கொடுக்க முடியாமல் அவங்கள வந்து நிறைய டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு மேலே என்னடா பண்ணுறது, எங்கே நம்ம வாங்கி கொடுக்கறது, சரியான நேரத்தில் நீங்கள் கொடுக்கல அப்படின்னா உங்கள் வீட்டுக்கே நாங்கள் வந்துடுவோம் அப்படின்னு சொல்லி அவங்க மிரட்டினதை நினச்சி இவங்க ஒரு பக்கம் ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க மலேசியா மாமா அப்படின்னு சொல்லி செட் பண்ணி நடிக்க வச்ச பிரவுன் மணியும் மறுபடியும் எனக்கு சான்ஸ் கொடுங்க, நான் மறுபடியும் வந்து உங்களுக்காக நடிச்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அவங்கள தொந்தரவு பண்ணிட்டு இருக்காங்க. அது ஒரு பக்கம் அவங்களுக்கு பயங்கர டென்ஷன் ஆகுது. இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க அவங்களோட ஃப்ரெண்டும் சொல்றாங்க, நீ இப்போ சுற்றி சுற்றி நிறைய பிரச்சனைகளை மாட்டிட்டு இருக்க, தயவு செஞ்சு வந்து உன் வீட்டில் வந்து உன்னோட உண்மையை பற்றி நீ சொல்ல ஆரம்பிக்கிறது நல்லதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ நீ சொல்ல ஆரம்பிச்சாதான் கொஞ்சம் கொஞ்சமாக பிரச்சனைகள் முடிஞ்சு நீ வந்து நார்மலாக வாழ முடியும். திடீர்னு உன்னோட உண்மைகள் எல்லாமே தெரிய வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து அந்த வீட்டிலேருந்து உன்னை வெளியில் அனுப்பிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்டு வந்து ஒரு பக்கம் ஐடியா கொடுக்குறாங்க. இன்னொரு பக்கம் மனோஜுமே வந்து அந்த வேலையில் இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இன்னொரு வேலையை தேடிக்கிட்டே இந்த வேலையை பார்க்கறதுனால வேலையிலையும் சரியாக அவங்களால ஃபோக்கஸ் பண்ண முடியல. இதையெல்லாம் கவனிச்சிட்டு இருந்த அந்த வேலையோட ஓனர் வந்து இந்த மாதிரி நீ சரியாக வேலை செய்யலாம், உன்னை வேலையை விட்டே தூக்கிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் வந்து இவருக்கு ப்ரெஷர் கொடுக்குறாரு. இது என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அவரும் வந்து ரெண்டு பக்கம் போக முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு முழி பிதுங்கிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் முத்து வந்து அவரோட ஃப்ரெண்டு வந்து அவரோட கடைக்கு கூப்பிட்டு அனுப்புறாரு. அப்போ வந்து முத்து அங்கே போயிட்டு என்னப்பா என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ இந்த மாதிரி உங்க அம்மாவோட பணத்தை வந்து கொள்ளையடிச்சாங்கல்ல, அந்த டைமில் வந்து சிசிடிவி ஃபுட்டேஜ் எனக்கு கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே அதை வந்து ப்ளே பண்ணி பார்க்குறப்போ வந்து அவங்க அம்மாவோட கையிலேருந்து பணத்தை பிடுங்கிட்டு போகும்போது ரெண்டு பேருமே வந்து ஹெல்மெட் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இது ஏற்கனவே எனக்கு தெரியும், இந்த மாதிரி அம்மாவும் சொன்னாங்க ஹெல்மெட் போட்டிருந்தாங்க, இந்த மாதிரி வந்து பிடுங்கிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே வந்து முத்துவோட ஃப்ரெண்டு சொல்கிறாரு, இது வந்து வந்து ஃப்ரண்ட் கேமரா மட்டும்தான், நீ வந்து பேக்கில் இன்னொரு கேமரா இருக்குது அதை நீ பார்த்ததில்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேமரா வெளியில் இருக்க கேமரா வந்து கரெக்டாக ஓப்பன் பண்ணி காட்டுறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து அவங்க ரெண்டு பேருமே ஹெல்மெட் போடுறதுக்கு முன்னாடி உள்ள அந்த ஃபுட்டேஜும் இருக்குது. அதை பார்த்த உடனே முத்து வந்து பயங்கரமாக ஷாக் ஆகுறாரு. அது யாருன்னு பார்த்த உடனே டென்ஷன் ஆகிட்டு இந்த மாதிரி வந்து இது யாருன்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அவரோட ஃப்ரெண்டு கேட்குறாரு. இது யாருன்னு எனக்கு தெரியும், நான் பேசிக்கிறேன், இந்த வீடியோ மட்டும் நீ எங்கேயும் விட்டுறாத அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோ வந்து ஒரு காப்பி எடுத்து முத்து வச்சுக்கிட்டு இந்த மாதிரி வந்து மீனாவோட வீட்டுக்கு போறாரு. அங்கே போயிட்டு மீனாவோட தம்பியை வந்து வெளியில் அவரோட பேரை சொல்லி பயங்கரமாக சத்தம் போட்டு கூப்பிட்றாரு. இங்கே வெளில வாடா முதல்ல அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போட்டு கூப்பிட்றாரு. உடனே அதை பார்த்தோன்னே மீனாவோட அம்மா வந்து பதறி போய் வராங்க. என்னாச்சுப்பா, என்ன கோவமா இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே முத்து வந்து யோசிக்கிறாரு, சரி நம்ம இப்போ இவங்க கிட்ட சொன்னோன்னா கொஞ்சம் பெரிய பிரச்சனையாட்டும் அப்படின்னு சொல்லிட்டு, ஒன்றும் இல்லைம்மா, இந்த மாதிரி நான் மீனாவோட தம்பியை தான் பார்க்க வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன்பா ஏதாவது பிரச்சனை பண்ணிட்டானா மறுபடியும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நான் அவங்ககிட்ட ஒரு வேலை கொடுத்துருந்தேன், அந்த வேலையை முடிச்சிட்டானா இல்லையான்னு தெரியலம்மா, அதுக்கு தான் கேட்கலான்னு வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டவொடனே மீனோட அம்மாவும் நான் என்னமோ பிரச்சனை பண்ணிட்டான்னு நினச்சிட்டேன்ப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நான் சும்மா வேலைக்காக தான் கூப்பிட வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்கிறாரு. உடனே வந்து இந்த மாதிரி மீனாவோட தம்பி எங்கே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா வந்து சொல்லி அனுப்புறாங்க. உடனே வந்து முத்துவும் அந்த இடத்துக்கு வந்து அவரை தேடி ரொம்ப கோபத்தோட போறாரு. அங்கே போயிட்டு மீனாவோட தம்பியை பார்த்தா இந்த மாதிரி வந்து சிட்டியோட ஆளுங்கிட்ட நின்று பேசிட்டு இருக்காங்க. இதை பார்த்தோன்னே பயங்கர டென்ஷன் ஆயிட்டு இந்த மாதிரி முத்து போயிட்டு அவரை போட்டு பலார் பலார்னு அரைஞ்சு பயங்கரமாக போட்டு அடிக்கிறாரு. அடிச்சுட்டு நான் உன்ட்ட எத்தனை டைம் சொல்லியிருக்கேன், இந்த மாதிரி தேவையில்லாத வேலைகள்லாம் பண்ணாத, உன்ட்ட எத்தனை டைம் சொல்லியிருக்கேன், ஏற்கனவே நீ என் வண்டியை திருடி எவ்வளோ பெரிய பிரச்சனை ஆச்சுன்னு உனக்கு தெரியும் தான், அதனாலேயே உங்கள் அக்காவை போட்டு இந்த வீட்டில் வந்து எங்கள் வீட்டில் கொடுமைப்படுத்திக்கிட்டு இருக்காங்க, இப்போ தான் அவள் சகஜமான வாழ்க்கைக்கு வந்துகிட்டு இருக்கா, அதுக்குள்ளே நீ எங்கள் அம்மா கையிலேருந்து இந்த மாதிரி பணத்தை திருடி இருக்கேன்னு தெரிஞ்சுது அப்படின்னா அவளை வீட்டை விட்டே அனுப்பிடுவாங்க, அந்த அளவுக்கு மோசமாக அவளை கொடுமைப்படுத்துவாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அது மட்டும் உனக்கு எதுக்குடா இந்த தேவையில்லாத பழக்கம், இவனுங்க கூடலாம் சேர்ந்தா நீ உருப்படவே முடியாதுடா, இவனுங்க ஏற்கனவே இந்த மாதிரி வேலையை பண்றதுல பெரிய ஆளுங்க, இவங்க கூட சேர்ந்துக்கிட்டு நீ இதே பண்ணிக்கிட்டு இருந்த அப்படின்னா கடைசியில் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அடிக்கிறாரு. இதை பார்த்த உடனே மீனாவோட தம்பியும் நீங்கள் யார் முதல்ல என் மேலே கை வைக்கிறதுக்கு, யாரை கேட்டேன் அடிச்சிங்க, இந்த மாதிரி எல்லாரும் முன்னாடி என்ன அடிக்கிறதுக்கு உங்களுக்கு உரிமையே கிடையாது, நீங்கள் இன்னொரு டைம் என் மேலே கை வச்சிங்க அப்படின்னா உங்களை அவ்வளோதான் நான் துண்டு பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக மிரட்டுறாரு. அது மட்டும் இல்லாமல் நான் தான் அம்மா உங்கள் அம்மா கையிலேருந்து பணத்தை திருடினேன், அப்படி நான் திருடினதை நீங்கள் நிரூபிக்கணும்னு நினச்சிங்கன்னா போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுங்க, நான் ஜெயிலுக்கு போகிறேன், எங்கள் வீட்டில் இருக்க எல்லாருமே வந்து நாண்டுக்கிட்டு சாகிட்டு, அது மட்டும் இல்லாமல் எங்கள் அம்மாவும் கஷ்டப்பட்டு தூக்கில் தொங்கி சாவாங்க, இதுக்கெல்லாம் காரணம் நீங்கள் தான் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு எங்கள் அக்கா வந்து நிம்மதியாக வாழ மாட்டா, நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனாவோட தம்பியும் ரொம்ப தெனாவட்டா இந்த மாதிரி முத்துக்கிட்ட பேசுகிறாங்க. இதை பார்த்தோன்னா முத்துக்கும் என்ன பண்ணுறதுனே ஒன்றும் புரியல. இந்த மாதிரி வந்து இவனை ஜெயிலில் பிடிச்சி கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து மீனாவோட வாழ்க்கையும் பாதிக்கப்படும், எல்லாருமே ரொம்ப கஷ்டப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னடா இவன் இப்படி பேசுகிறான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தத்தோடு நிற்கிறாரு. இந்த பக்கம் அடுத்து வந்து முத்து இந்த மாதிரி மீனாவோட தம்பி என்ன பண்ணுவார் அப்படிங்கிறத இனி வரப்போகிற எபிசோடில் நம்ம கண்டிப்பாக பார்க்கலாம் கைஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணிடுங்க. இதே மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே காய்ஸ், see you. இன்னொரு வேற லெவலான வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம்.